வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. மெய்யாகவே நமது நோய்களை அவரே ஏற்றுக்கொண்டு நமது வேதனைகளை சுமந்தார். ஏசாயா அதிகாரம் 53 இறைவசனம் 4.
நோய்கள் நீங்கும். தற்போதைய உலகம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. கொரோனா தொற்றுக்கு முந்தைய காலம், கொரோனா தொற்றுக்கு பிந்தைய காலம். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிந்தைய இக்காலத்தில் சின்ன சின்ன பலவீனங்கள் என்றாலும் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்கிறோம். ஒரு சிறு தும்பல் அல்லது இருமல் என்றாலும் அச்சப்படுகிறோம். ஒரு பேருந்திலோ கூட்டத்திலோ ஒருவர் தும்மினாலோ அல்லது இருமினாலோ மிகுந்த அச்சம் தோன்றுகிறது. நோய்களை பற்றிய பெரும் பயம் நம்மை அறியாமலே நமக்குள் ஏற்பட்டு உள்ளது. ஆனால் உண்மையில் நோயுற்றோருக்கு அன்பும் அரவணைப்பும் தேவைப்படுகிறது. இன்றைய தியான பகுதி கிறிஸ்து நோயுற்றோர் மீது, வேதனையில் வாழ்வோர் மீதும் காண்பித்த அன்பை பற்றி மிக அழகாக விவரிக்கிறது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் தொழுநோயாளிகள் புறக்கணிக்கப்பட்டவர்கள். அவர்களை பார்ப்பதையும் தொடுவதையும் மக்கள் தவிர்த்தனர். தொழுநோய்க்கு அக்காலத்தில் மருந்து இல்லாததினால் மக்கள் இவ்வாறு நடந்து கொண்டனர். தொழுநோயாளிகள் சரீர பலவீனத்தினால் துன்பத்தை அனுபவித்தார்கள். அதனோடே புறக்கணிப்பின் மனவேதனையும் அனுபவித்தார்கள். இயேசு தனிமையில் இருந்தபோது ஒரு தொழுநோயாளி அவரை தேடி வந்தார். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றார். இயேசுவோ அவர் அருகில் சென்று அவரை தொட்டு சுகமாக்கினார். இச்செயல் வழியாக இயேசு நோயுற்றோர் மீது கொண்ட அக்கறையை வெளிப்படுத்துகிறார். தொழுநோயாளியை தொட்டதின் மூலம் நோயுற்றோரை புறக்கணிக்கிறவர் அல்ல என்பது ஆழமாய் புரிய வைக்கிறார். அவர் மீது மட்டுமல்ல, இந்த முழு உலகத்தின் மீதும் அன்பு கொண்டவர் இயேசு. சிலுவையில் தம்மை தாமே பலியாக தந்ததன் மூலம் அனைத்து மக்களின் பாவங்களையும் சுமந்து தீர்த்தார். அனைவருக்கும் பாவமன்னிப்பை பெற்றுத்தந்தார். கிறிஸ்துவில் நாம் வைக்கும் விசுவாசம் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. அவரது அன்பை பெற்ற நாம் அந்த அன்பை பகிர்வதே கடமை. நம் வீட்டில் அல்லது நம் உறவினர்களின் வீட்டில் பலவீனமானவர்கள் இருக்கலாம். அவர்களை வெறுக்காமல் புறக்கணிக்காமல் உதவியாய் இருக்க வேண்டியது முக்கியம். அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களோடு பேசுவதும் பாதுகாப்புடன் தொடுவதும் அவர்களுக்கு பெரும் நம்பிக்கையை கொண்டு வரும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த செயல்பாடுகள் கிறிஸ்துவின் அன்பை அவர்கள் பெற உதவி செய்யும். கிறிஸ்துவின் அன்பு அவர்களை குணமாக்கும்.
நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, நோயுற்றோரை வேதனையில் இருப்போரை நேசிக்கவும் ஜெபிக்கவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இன்றைக்கான கேள்வி: இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யார் புறக்கணிக்கப்பட்டவர்கள்? இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் யார் புறக்கணிக்கப்பட்டவர்கள்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.